இது ஒரு சிறிய கிராமத்தின் இரவு. இரவில் அனைத்தும் அமைதியாக இருக்கிறது. ஆனால் அந்த இரவு ஒரு காதல் மெல்ல மெல்ல பரவியது. ரோஜா, கிராமத்தின் அழகிய பெண், உறங்கும்போது கூட அவளின் மனம் காதலால் நிரம்பியிருந்தது. சிவா, அவளின் காதலன், ஜன்னல் அருகே வந்து அவளை பார்த்து சிரித்தான். இரவு நேரம், நிலா வெளிச்சம், இருவருக்கும் ஒரு ரொமான்டிக் மொமெண்ட் உருவானது. சிவா சின்ன கல்லை ஜன்னல் அருகே போட்டான். ரோஜா எழுந்து பார்க்காமல் இருந்தாலும் நெளிந்தாள். சிவா நீளமான குச்சை எடுத்து காலில் உரசினான். அப்போது ரோஜா பயந்து தூக்கத்திலிருந்து எழுந்து, ஐயோ பாம்பு என்று அலறினாள்.
ஐயோ பாம்பு!
ரோஜா கண் திறந்ததும் சிவாவை பார்த்தாள். அவள் மனதில் அசுரபயம் மாறி சந்தோஷம் பரவியது. சிவாவும் அவளை பார்த்து சிரித்தான்.
ரோஜா!
ரோஜாவின் அம்மா வெளியே இருந்து குரல் கொடுத்தார். என்ன ரோஜா, என்ன சத்தம் இது என்று கேட்டார். ஒன்னும் இல்லம்மா, கனவு, பயந்துட்டேன் என்றாள் ரோஜா. ரோஜா ஜன்னல் அருகே வந்து சிவாவை பார்த்தாள். இருவரும் மெல்ல சிரித்தனர். சிவா அவளுக்காக பரிசு கொண்டு வந்தான். கண்ணா மூடு, உனக்கொரு பரிசிருக்கு, அருகில் வா என்றான். அருகில் வா என்றான். அவளுடைய கால் நீட்டி சிறிய கொலுசு எடுத்துவிட்டு போட்டுவிட்டான்.
Close your eyes.
ரோஜாவின் கண்கள் சந்தோஷத்தில் சிவந்தன. நிலா வெளிச்சத்தில் காதல் ஒரு சாட்சி போல தெரிந்தது. அவள் சிறிய ஜல் ஜல் என்ற சத்தத்துடன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாள். சிவா அவளை பார்த்தும் மகிழ்ந்தான். சிவா, எனக்கு பரிசு என்று கேட்டான். ரோஜா முகம் வாடியது. சிவாவின் முகத்தில் சிரிப்பு தூண்டியது. பிறகு சிவா அவளுக்கு முத்தம் கொடுத்தான். இதுதான் என் கிஃப்ட் என்று ரோஜா கண்ணை மூடி ஷையாக அனுபவித்தாள். அம்மா வருவது போல தோன்றியது. அவள் சிவாவை போமாமா என்று சொன்னாள். I love you சொல்லி போகிறேன் என்றான் சிவா. ரோஜா சிவா மாமா I love you என்றாள். அந்த நிலா வெளிச்சத்தில் சிவா நடந்து போயிற்றான். ரோஜா திரும்பி படுத்தாள். கால் கொலுசு சத்தம், மனசு சந்தோஷம். இந்த இரவு ஒரு கிராமத்தின் காதல் மொழியாகி நிறைந்தது.